என்னையும் ஜெயிக்க என்ன ஜெயிக்கு நம்ம ஆட்டோகிராஃபக் நம்ம மனசுல இருக்கிறத மக்கள் கிட்ட சொல்லி ஆகணும் தூத்துக்குடி ஸ்னோலினோட அம்மா என்ன அவங்களோட தம்பின் அவங்க பொண்ணுக்கு தான் தாய் மாமன் சொன்னாங்க அந்த அக்காவோட குழந்தைங்க மட்டும் இல்லைங்க என்ன அண்ணனா தம்பியா நினைக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற என்ன என்னோட எல்லா சகோதரிகளின் குழந்தைகளுக்கும் நான் இன்னைக்கு மட்டும் இல்ல என்னைக்குமே ஒரு தாய் தான் இருப்பேன் நீங்க எல்லாரும் என்னுடைய ரத்த உறவு கூட பிறந்த பொறுப்பு என் வீட்டு ரேஷன் கார்டுல வேணா உங்க பேர் இல்லாம இருக்கலாம் உங்க வீட்டு ரேஷன் கார்டில் வேணா என் பேர் இல்லாம இருக்கலாம் ஆனா நாம எல்லாரும் ஒண்ணுதான் உறவுதான் நமக்கு இடையே எந்த அரசியலும் உள்ள நுழையவே முடியாது என்கிட்ட இருந்து உங்களையும் உங்ககிட்ட இருந்து என்னையும் எந்த சக்தியாலும் பிரிக்கவே முடியாது அப்புறம் நான் ஒன்னும் இந்த மார்க்கெட் போனதுக்கு அப்புறம் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அடைக்கலம் தேடி அரசியலுக்கு வரல படைக்கலனோட வந்திருக்கிறோம் பவர்ஃபுல் போர்ஸ் மாபெரும் படை வரிசையோட எல்லாத்துக்கும் வந்திருக்கிறோம் இவ்வளவு தயாரா நாம அரசியலுக்கு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய காரணம் ஒண்ணு அது என்ன தெரியுமா நன்றி கடன் நன்றி கடன் நன்றி கடன் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா முப்பது வருஷத்துக்கு மேல நீங்க தான் நம்ம மக்கள் தான் எங்கூட நிக்கிறீங்க எனக்காக நிக்கிறீங்க என்னை தாங்கி பிடிக்கிறீங்க மனசுல ஏந்தி பிடிக்கிறீங்க தாய் அன்போட மடியில ஏந்திக்கிறீங்க உண்மையை சொல்லணும்னா வேற யார விடவும் வேற யார விடவும் எனக்கு இந்த அன்பையும் ஆதரவையும் கொடுத்திருக்கீங்க என் மேல உயிரிய வச்சிருக்கீங்க என்ன உங்க வீட்டுல ஒருத்தனாவே ஆக்கிட்டீங்க நீங்க எனக்கு கடவுள் கொடுத்தா வர உலகம் பூரா நமக்காக நம்ம கூட நிக்கிற நம்ம மக்களை நான் எப்படி மறப்பேன் நான் என் லைஃப்ல ரொம்ப உயிரா நினைக்கிறது பெண்களை குழந்தைங்களை இளைஞர்களை உழைக்கிற மக்களை தான் இவங்களை தான் நம்ம இவங்க தான் நம்மளோட வகைரா இதை பார்த்து தான் நம்மளோட எதிரிகளுக்கு பத்தி எரியுது அதுக்காக நாம் என்ன செய்ய முடியும் அதனால நம்ம உறவுகளை சொந்தத்தை வகைராவ யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது இல்லையா அட் திஸ் மோமெண்ட் அமங் திஸ் ஆகஸ்ட் கேதரிங்

அந்த நன்றி கடனை என்னால் தீர்க்கவே முடியாது அப்புறம் என்ன மாணவ நீ வந்திருக்காதானே அதானே கேட்குறீங்க மைண்ட் வாய்ஸ் கேட்ட மாதிரி இருந்தது வாழ்நாள் முழுக்க நம்ம மக்களுக்காக ஆதரவாக துணையா நிற்கிறத தவிர அவங்களுக்காக உழைக்கிறத தவிர எனக்கு வேற எந்த எண்ணமும் இல்லை எனக்கு இப்போ வேற வேலையும் இல்லை இனிமே எனக்கு இதான் என் வேலையே என் கடன் இனி என் மக்களுக்கு பணி செய்து கிடப்பதே இப்படியா ஹார்ட் டு ஹார்ட் எதார்த்தமா பேசிய பழகிட்டோம் இதுக்கு மேலேயும் எனக்கு மக்களுக்கும் இடையே இருக்கிற அந்த உறவை பத்தி நான் பேச ஆரம்பிச்சேன்னா ஒரு மாதிரி எமோஷனல் ஆகிடுவேன் அப்புறம் அதை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டம் அதனால என்ன மனசார நேசிக்கிற நம்ம மக்களுக்கு ஒன்னே ஒன்னு சொல்றேன் இந்த விஜய் உங்க விஜய் உங்களுக்கான விஜய் உங்களுக்காக மட்டுமே இருக்கிற விஜய் உங்க கூட நிக்க உங்களுக்காக நிக்க உண்மையா நிக்க உணர்வோட நிக்க உறுதியா நிக்க உங்க கூட பேச உங்களுக்காக பேச உண்மையா பேச உணர்வோட பேச உறுதியா பேச உங்களுக்காக சேவை செய்ய உங்க விஜய் சொல்லல முக்கியம் செயல் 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 தான் முக்கியம் நான் சும்மா சிறப்பா இருக்கணும் நான் ஆட்சிக்கு வந்தேன்னா சும்மா அது செய்வேன் இது செய்வேன் நல்லது செய்வேன் உருட்டுவேன் பொருட்டுவேன் அதெல்லாம் கிடையாது செய்யறதுக்கு நல்லது செய்யறதுக்கு நல்லது செய்யறதுக்கு மட்டும்தான் இந்த விஷயம்